ப்ரத்யங்கரா தேவி கவசம். சிம்ம உருவம் சிம்மவதனம் சூலம் கபாலம் பாசம் டமருகம் ஏந்தும் கரங்கள் மூன்று கண்கள் கோடி கோடி தெற்று பற்கள். சிம்ம உருவம் சிம்மவதனம் சூலம் கபாலம் பாசம் டமருகம் ஏந்தும் கரங்கள் மூன்று கண்கள் கோடி கோடி தெற்று பற்கள். ஆயிரம் தலைகள் அக்கினி அலைகள் கோர சிரிப்பு பயங்கர நெருப்பு குகை போல் வதனம் புகை போல் வண்ணம் இவள் விழி சலனம் பகைவர்கள் தகனம். வானை தொடுகின்ற வாட்ட சாட்டம் ஞானம் நல்கும் நாட்டம் தேட்டம் மணிமுடி தவழும் அழகிய நிலவு அணுகி வருவோர்க்கு அன்பின் குலைவு. சரபரி சக்திகள் இருவரில் ஒருத்தி பிரத்தியங்கரா என்னும் பெயர் கொள் மரத்தி அபயம் அருளும் உக்ரா பக்ரா ஆபத்தில் காக்கும் அம்மா சரணம். ஓங்கார ரூபிணி பைரவ பத்தினி பக்தரை எரிப்பார் கண்களை பறிப்பாள். ஈராயிரம் கரம் அனைத்திலும் ஆயுதம் நீல ஆடை கபால மாலை ரத்தம் சொட்டும் நீண்ட நாக்கு எட்டு சர்ப்பம் நெளியும் மார்பு விரிந்த கூந்தல் சிவந்த பார்வை பிரேதத்தை மிதிக்கும் பெருமித பாதம் வராகத்தின் கொம்பு ஆமை நரம்பு சேர்த்து கட்டிய ஆரம் அசையும் வரம் தரும் அம்பிகை வாக்கு தேவதை அனங்கமாலினி அமிர்தவர்ஷினி. எல்லை தெய்வம் காவல் தெய்வம் தொல்லை எல்லாம் துரத்திடும் தெய்வம் பாவம் போக்கும் பத்ரகாளி சாபம் நீக்கும் சர்வ வல்லபை. பந்தம் அறுத்து அந்தமில் வாழ்வு தந்தே அருளும் சராயை சிற்யை ஸ்ரீ வித்யா பூஜை செய்வோன் தனக்கு தீது வராமல் காக்கும் தேவி.
ஏவல் செய்வோன் தானே அழிய செய்த வினையை திருப்பி விடுபவள். இவளின் மந்திரம் கண்டவர் இருவர் அக்ரஸ் பிரத்யங்கிரஸ் என்னும் மாமுனிவர். ஓம் ஷம் பக்ஷா ஜுவாலா ஜிஹ்வா கரால தம்ஸ்ரே பிரத்யங்கரை ஷம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா என்றான் காலனும் எட்டி பாரான் வாரான். காயத்ரி சாவித்ரி அம்சம் கொண்டாள் ஏகாந்தமாக இருக்கை கண்டாள். எள்ளு பூவால் இவளுக்கு அர்ச்சனை செய்ய செய்ய செழிக்கும் வாழ்க்கை. சிவந்த அல்லி செந்தாமரை மலர் உவந்து ஏற்பால் கனிந்து பார்ப்பாள். உப்பில்லாத வடையில் தேனை ஊற்றி ஊட்டினால் உண்பாள் அதனை. சந்தன வாசம் இவளுக்கு பிடிக்கும் சார்ந்தவர் நெஞ்சில் தைரியம் பிறக்கும். கர்வம் குரோதம் அகந்தை உட்பகை வஞ்சகம் இவள் முன் தஞ்சம் அடையும். புத்தி முத்தி பல பிரதாயை சகல ஐஸ்வர்ய தாரிண்யை பூரணி. நவக்கிரகச்சாரத்தில் நலம் பல புரியும் நவக்கிரக ரூபிணி நாரணி காரணி. சித்தி கலையும் சிருஷ்டி கலையும் வரத கலையும் வழங்கும் வரதா. உபாசனைக்கு ஒரு பெரு தெய்வம் மகாசக்தியின் மலரடி சரணம். புன்னை மரங்கள் சூழ்ந்திடும் சோலையில் அன்னை அதர்வன காளி அமர்வாள். இவளின் சரிதம் இனிமை புதுமை சரபரின் சக்தியை அவதரித்தாளே. அகந்தையின் உருவம் ஹிரண்ய கசிபு தானே கடவுள் எனவே தருக்கி தேவரையெல்லாம் தன் பெயர் சொல்லி நாள் வழிபாடு நடத்துக என்றான். பணியாதவரின் உயிரை பறித்தான் அநீதின் உச்சத்தில் ஆட்சி செய்தானே. எதிர்மறையாக இவன் மகன் பிறந்தான் குழந்தை பிரகலாதன் பேச்சும் மூச்சும் ஹரிநாராயண ஹரிநாராயண. கடலில் எரிந்தும் கடும் விஷம் தந்தும் மலையில் உருட்டியும் யானையை ஏவியும் ஒரு பயனில்லை மகனே எதிரி. எட்டெழுத்து மந்திரம் இருக்கவே இருக்கு எனக்கென கவலை என்றான் மைந்தன். நமோ நாராயண ஹரி நாராயண நமோ நாராயண ஹரி நாராயண.
எங்கே இருக்கான் உன் நாராயணன், எங்கே இங்கே காட்டடா என்ற தந்தைக்கு ஒரு பதில் தனையன் சொன்னான். தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார், காண்பவர் கண்ணுக்கு காட்சி அளிப்பார். தூணை உடைத்தான் துஷ்ட அரக்கன். மாயோன் அவனை மாய்க்க விரைந்தான். நரனின் தேகம் சிங்கத்தின் முகம், கோப கண்கள் கோரை பற்கள் தொங்கும் நாக்கு துடிக்கும் கரங்கள். இரண்ய கசிபின் மாரை பிளந்தன இரத்தம் குடிக்கும் வெறியடங்காமல். திருமால் தன்னை மறந்து போயினன் அவனின் சினத்தை யார் அடக்குவதோ? உலகம் எப்படி உய்யும் இனிமேல்? சிவன் ஒரு யோசனை செய்தான் தானும் புதியதோர் உருவம் எடுத்து கொண்டான். சந்திரன் சூரியர் அக்கினி கண்கள் உக்ர நாக்கு வஜ்ர நகங்கள் காளி துர்க்கை இறக்கைகளாயினர். யோக தேவதை யமன் இரு தொடைகள் மனிதம் யாழி பறவை இணைந்த சரபராஜன் தாவினான் மால்மேல். எட்டு கால்களும் இறுகி பிடிக்க நான்கு கரங்களும் நீண்ட மூக்கும் கொத்த கொத்த புத்தி தெளிந்து சாந்த மூர்த்தி ஆனான் திருமால். ருத்ரன் நெற்றி கண்ணில் பிறந்த பத்ர காளி ரெக்கை கொண்டு அடித்த அடியில் அலறி புடைத்து கண்ட பேருண்ட பறவையாய் மாறிய நரசிம்மர் தன் சக்தியை இழந்தார். ராமனை அழிக்க இந்திரஜித்தும் இவளை வேண்டிய யாகம் இயற்றினான். மது கைடபரை வதைத்தவள் இவளே தாருக வதம் செய்த கால கண்டி குரோத சமணி நிஷ்க்ரோதா மங்கள செல்வி பத்ர பிரியா பைரவர் பூஜை செய் பத்தினி உத்தமி சௌமியம் கோபம் சமமாய் கலந்த ஞான நாயகி மனோன்மணி கௌரி தான் மலர் சரணம் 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 தான் மலர் சரணம் சரணம் சரணம். பிரம்மரந்திர பீடம் சிரசை கபால கட்வாங்க தாரிணி காக்க ஆக்ஞா சக்கரம் அமைந்த நெற்றியை அதர்வன பத்ர காளி காக்க ஒளியை உலகை காட்டும் கண்களை மதுரா வீர மண்டலாயை காக்க ஓங்கார உட்பொருள் உணர்த்தும் வகையில் பங்கர ரஜினி செவிகளை காக்க வாசியை அடக்கும் வழியை காட்டும் நாசியை குஞ்சித கேசினி காக்க சொல்லால் எனக்கொரு துன்பம் வராமல் நாவை நவக்கிரக ரூபிணியை காக்க அருந்தும் அன்னம் அமுதமாக புவனேஸ்வரியை புன்னகை காக்க முத்து சிரிப்பை காட்டும் பற்கள் முப்பத்திரண்டும் உக்ரா காக்க எழிலின் இருப்பாய் இதழ்கள் விளக்க கால பிரியாயை கலாயை காக்க களிப்பை செழிப்பை காட்டும் கன்னம் கங்க தராளிங்க தாயை காக்க விண்ணை நோக்க என் விழிவா எனும் வண்ண கழுத்தை கண்டாயை காக்க முழுமதி நிலவாய் முகமது பொழிய குண்டலாங்கத மண்டிதாயை காக்க பழம் வளர் தோள்கள் நலம் பெற அன்னை வீரருபாயை விழிகள் காக்க சுழிமுனை சங்கமமாகும் பிடரியை மகிஷாசுரமர்தினி காக்க காக்க பூரிப்பு தரும் பூஜங்களை சகல சத்ரு விநாசினி சந்ததம் காக்க இதய நாதம் இனிதாய் ஒலிக்க விரிந்த மார்பை விஜயம்பா காக்க கொடுப்பதற்கென்றே பயன் தரும் வகையில் தொடுத்த கரங்களை கிருபா காக்க பற்றற்ற உன்னை பற்றுதற்கென்றே பத்து விரல்களை பத்ரா காக்க திருமுலை சுரக்கும் தீம்பால் சந்ததி வளர்ந்திட கராலவதனா காக்க உயிரை காக்கும் உணவை தாங்கும் வயிறை ஹேமாவதியை காக்க பார்க்க இயலா முதுகை பிரசன்ன ரூபதாரிண்ணை நோக்க காக்க நாபி கமல சுழியை நாராயண சமாஸ்ரிதாயை சக்தி காக்க உடுப்பை தாங்கும் இடுப்பை எடுப்பாய் ஹிமாத்ரி நிவாசினி காக்க காக்க குவலயம் கொளிக்க குஹ்ய ரஷ்யம் நவயோனி சக்கராதி மாயை காக்க பின்புறம் பிட்டம் தளராதிருக்க சகல விக்ன காக்க. நடைபயில் தொடைகள் நளினம் காக்க சகலாரிஷ்ட விநாசினியை காக்க. முழங்கால் முடங்காது முழு வலிமை பெற நிஹ்ர அனுக்ராயை காக்க காக்க. கணுக்கால் குதிகால் கடைசி வரையிலும் நலியாது வர பயப்பிரதாயை காக்க. பாதங்கள் பூமிக்கு பாரம் தராது சால கிராம நிவாசினி காக்க. காலின் விரல்கள் முட்டு கட்டுகள் நாக பாசதாரிண்யை காக்க. அங்கம் முழுதும் தங்கமாக ஆத்ம சமர்ஷினை அன்புடன் காக்க. உடலின் உள்ளே இயங்கும் உறுப்புகள் தடையின்றி இயங்க குடிலாயை காக்க. ஓயா கடலலை போலே தெரியும் மாய மனத்தை கால்யை காக்க. கத்தியை போல புத்தியை தீட்டி சத்தியம் காக்க சாமுண்டி காக்க. சித்தம் நன்கு தெளிவாயிருக்க காலராத்திரி பிரத்யங்கரா காக்க. நான் எனும் மாணவம் ஓட ஓய கால கண்டி காயை காக்க. மூலாதார கனலை மூட்டி மேலே கிளம்ப சாதுரிய காக்க. சுவாதிஷ்டானம் விட்டு நீங்க காம பந்தியை காமாட்சி காக்க. மணிபூரகத்தின் அக்னியில் வினைகள் பொடி பொடியாக கட்கின்யை காக்க. அநாகதநாதம் அடியேன் காக்க கீத பிரியாயை கீதாயை காக்க. விசுத்தி வெளியில் விரவி பரவ ரகநாய கௌதமிய கோமதியை காக்க. எல்லாம் செய்யவல்ல உன்னடி ஞாக்ஞை சக்ராய சக்கரதாய காக்க காக்க. மானச தடாக ஆனந்த அமிர்தம் தானாய் சொட்ட சாந்தஷி காக்க. உச்சி குளிர்ந்து உயர் ஞானம் பெற சிந்தா தரு மூல நிவாசினி காக்க. காலையில் எழுந்ததும் தாயை துதிக்க கிழக்கு திசையில் ஜுவாலா காக்க. நண்பகல் வெம்மை நடுக்கு நா தென்னை மேலே நின்று நீலகண்டி காக்க. சந்தியா காலத்து வந்தனை செய்ய சாய அனுகிரக காருண்ய காக்க. மாலை மயக்கம் நோயெல்லாம் தீர மகாபைரவ பிரியாயை காக்க. நட்ட நடுநிசி நன்கு துயில புக்தி முக்தி பலப்பிரதாயை காக்க. கங்குர் பொழுதில் மந்திரம் சொல்ல கைவல பல பிரதாயை காக்க. மேற்கில் சாயாது மேன்மேலும் வளர கால காமின்யை கமலாயை காக்க. தெற்கில் முன்னோர்கள் தரிசனம் காண சக்தி ஜாயை ஜெயதாயை காக்க. வடக்கில் குபேரம் தனதானியம் தர தாதின்ய துவாயை தாராயை காக்க. தரணிக்கு தந்த தாயை காக்க. தாங்கி வளர்த்த தந்தையை காக்க. அறிவை ஊட்டிய ஆசானை காக்க. அறம் உணர்த்திய சான்றோரை காக்க. அன்பை வளர்த்த நண்பரை காக்க. கூடி குழாவும் சுற்றம் காக்க. மனைவியை காக்க. மக்களை காக்க. கனவிலும் தீயதை கருதாமல் இருக்க. என்னால் எவர்க்கும் எல்லளவேனும் தொல்லையில்லாது தொடர்ந்து காக்க. பிறரால் எனக்கு அணுவளவேனும் இடர் வராமல் நீ எப்போதும் காக்க. உணவு உரையில் உடுக்கை மூன்றும் யாரிடமும் போய் யாசிக்காமல். உணவு உரையுள் உடுக்கை மூன்றும் யாரிடமும் போய் யாசிக்காமல் நீயே தந்து நிம்மதி காக்க. தாயே ப்ரத்யங்கரா தேவி காக்க. நீயே தந்து நிம்மதி காக்க. தாயே ப்ரத்யங்கரா தேவி காக்க. காக்க காக்க காளியை காக்க. காக்க காக்க கவசமாய் காக்க. காக்க காக்க காளியை காக்க. காக்க காக்க கவசமாய் காக்க.